அம்மா பொண்ணு, அம்மா பொண்ணு சும்மா சொன்னேன். Really I say like this, ऐसा बोला. ஆசை இல்லையோ, don't have like and affection with me. உன்னை அள்ளி கட்டி கொள்ளும் போது என்ன அல்லையோ, அந்த எண்ணம் அல்லையோ. அண்ணா சென்னை வல்லை பாசகண்ணாமேனி. அம்மா பொண்ணு சும்மா சொன்னேன், அம்மா பொண்ணு சும்மா சொன்னேன். ஆசை இல்லையா? Don't have a likeness with me. ऐसा नहीं करेंगे. Hutch, if I hutch, you don't have that thing. तेरे को पकड़ेंगे तो वो याद नहीं आते, ऐसा ही सोचते नहीं, ऐसा ही है कि नहीं? I song. அம்மா கண்ணு சும்மா சொன்னேன், ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா, உன்னை அள்ளி கட்டி கொள்ளும் போது இன்பம் இல்லையா, இன்பம் இல்லையா, ஏதோ உன்னை சென்னை ஆசங்கெல்லாமே. இன்பம்னா ஹாப்பி, சந்தோஷம். If you are hutch, they're having happy. டிபிக்கலாக சந்தோஷம் வருமா, இன்பம் வரும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லு மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி, இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. இன்பம் கொடுக்கல வள்ளலாம், வேறு கிஃப்ட்டு, வேறு ஹாப்பினஸ் அப்படிங்கிறாங்க. எம்ஜிஆர் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. இன்பம்னது பெண்மை தானே இன்பம் கொடுக்கு. After marriage only that wife only give the happiness to husband. அதான் சொல்கிறாங்க இன்பமே எனக்கு. Lovers also giving the lover before marriage கொடுப்பாங்க. அது சரி, அதை வச்சு சொல்லக்கூடாது. ஜோஷ ஹாப்பினஸ் தேத்தி இன்பம், அதான் கல்யாணம் பண்ணிக்காங்க, அதான் சொல்லுவாங்க இன்பம். சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, அங்கண மேடையும் இங்கே, சாதக நாடகம் அங்கே, தேனோடு பால் தரும் தென்னிலவி ஓரிரு வாழைகள் தாங்கும், என்னோடு பால் நிறமீறிட நாளும் என் மனம் ஏங்கும், இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. சர்க்கரை பந்தலான் தேன்மழை சிந்தா. சர்க்கரை பந்தலாம் தேன்மழை, ஹனி ஹனி, சர்க்கரைனா சுகர், இனிப்பு. இந்த வான மேடையும் இங்கே, சாதக நாடகம் அங்கே. ஒரு மேடையை வச்சு நாடகம் பண்ண போகிறாங்க. எருமைக்கு மேடை அநேக ட்ராமா. பால் தரும் வெண்ணிற மீனை ஓரிரு தாங்கிட்டு சார் டபுள் மீனிங். அதை ஓரிரு வாழைகள் தாங்கும்னா இந்த thigh are hanging this This female organs like ரெண்டு தொடையை தாங்குதா ஆண் உறுப்பு பெண் உறுப்பு, அதான் அப்படி சொல்கிறாங்க. தோணும் thigh is hanging this two organs. பால் தரும் மெல்லிய தீபத்தை ஓர் இரு வாழைகள் தாங்கும். பால் தரும் நிற நீரர நாளும் என் மனம் எங்கும் பமே உந்தன் பேர் பெண்மையோ. Hi, see you tomorrow.